வரவேற்புரை. தனி மனிதன் வாழ்க்கை நெறிமுறைகள் எடுத்துரைக்கும் வேதத்தின் ஒரு அங்கமாகவும் அதன் கண்களாகவும் ஜோதிட சாஸ்திரம் போற்றப்படுகிறது. ஆகையால் இந்த சாஸ்திரம் மிகவும் பெருமை வாய்ந்தது என்று கருதுவது யாதொரு ஐயமும் இல்லை. குருநாதர் நிறுவனர் உயர்திரு KS மணி பட்டாச்சார் ஐயா அவர்களுக்கும், எனக்கு இந்த ஜோதிடக் கலையை கற்றுக் கொடுத்த திருமதி உமா கிருஷ்ணமூர்த்தி அம்மையார் அவர்களுக்கும், திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மற்றும் சக வித்யாவதிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வத்துள் துவங்கி விசேஷமான பல ஆச்சாரிய குரு பரம்பரை கொண்டது ஜோதிட சாஸ்திரம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களையும் உணர்த்தும் கருவியாக உள்ளது. இந்த ஜோதிட சாஸ்திரம் பல சிறப்புகள் கொண்ட இந்த சாஸ்திரத்தை ஆதி பரம்பரை சொத்து என கூறலாம். மக்களை உலகில் நம்பிக்கையுடன் வாழ வைக்கும், அவர்கள் ஆறுதல், தேர்தல் ஆகியவற்றோடு உலகில் நடமாடுவதற்கும் மிக முக்கிய வழிகாட்டி இந்த ஜோதிட சாஸ்திரம். அப்படிப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை எனக்கு வாய்ப்பளித்த நிறுவனர் ஐயா அவர்களுக்கு இத்தருணத்தில் உளமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறுவனத்தின் தொடக்கம். ஜோதிடம் என்பது ஜோதி இருக்கின்ற இடம் என்பதாகும். ஜோதிடம் என்பது ஆகாயத்தில் ஜோதியாய் புலப்படுகின்ற கோள்களால் நமக்கு உண்டாகின்ற நன்மை தீமைகளை பற்றி முன்னதாகவே தெரிவிக்கின்ற ஒரு சாஸ்திரமாகும். பண்பாடு கலாச்சாரத்தின் பாரம்பரியமிக்க மகத்துவங்களை உலகுக்கு பறைசாற்றும் நமது பாரத தேசத்தின் வடமொழி இலக்கிய வரலாற்றை காணும்போது முதல் இடத்தில் இருப்பது ரிக், யஜூர், சாம, அதர்வணம் என்னும் 4 வேதங்களாகும். வேதத்தில் உலகத்தில் தோற்றம், அதன் நிலைப்பாடு, ஜீவாத்மா மேற்கொள்ள வேண்டிய நியமனங்கள், கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள், நித்திய கர்மா அனுஷ்டான முறைகள், செய்யும் தவறுகளுக்கான பிராச்சித்த முறைகள் போன்ற ஆழமான தத்துவங்கள், மிக உயர்ந்த வாழ்க்கை நெறிமுறைகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது ஜோதிட சாஸ்திரத்தில் நமது நிறுவனமான ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறது.
சுமார் 350 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாத பெருமாள் திருக்கோவில் அர்ச்சகர் கைங்கரியம் செய்து வருவருமான உயர்திரு KS Manipattanachiyar ஐயா அவர்களால் கடந்த 24/10/2007 துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீஹரி ஜோதிட நிறுவனமாகும். நிறுவனத்தில் சேவை மற்றும் வளர்ச்சி. இன்பம் துன்பம் என்ற இரண்டுக்கும் காரணம் மனிதனுடைய செயல்பாடுகளே. மானுடம் நன்முறையில் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடும் ஏற்படுத்தப்பட்டது ஒழுக்க நெறிமுறைகள். இந்த ஒழுக்க நெறிமுறைகளுடன் மக்கள் வாழ்வதற்கு பேருதவி புரிவது ஜோதிடமாகும். நமது வாழ்க்கையில் யதார்த்தத்தை அறிந்து கொள்வதற்கும் வாழ்க்கையில் சந்திக்கின்ற தோல்விகள் மற்றும் சங்கடங்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் மிகச் சிறந்த பரிகாரம் ஒன்று உண்டு என்றால் அது ஜோதிட சாஸ்திரம் அறிந்து கொள்ளுவது மட்டுமே. பொதுமக்கள் தங்கள் கர்ம பலன்படி அனுபவிக்கும் பலன்களை அறிந்து கொண்டு வாழ்க்கையை எளிமைப்படுத்தி கொண்டு ஏமாற்றமல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழச் செய்ய வேண்டும் என்ற உரிய நோக்கத்தோடு அனைத்து மக்களுக்கும் ஜோதிட சாஸ்திரம் தொடர்பான விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டதே ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம். 18 ஆண்டு கடந்து 19ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 18 ஆண்டுகளுக்கான வளர்ச்சியை நோக்கும்போது மிகவும் பிரமிப்பாக உள்ளது. காரணம், நிறுவனின் ஐயா அவர்களின் கடினமான உழைப்பு மற்றும் அவருடைய தொலைநோக்கு சிந்தனை என சொல்லலாம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சிறப்புகள் இன்றைய சூழலில் நவீனமயமாக்கப்பட்ட கணினிமயமாக்கப்பட்ட உலகின் ஒரே ஜோதிட நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட நிறுவனம் ஆகும். சிறப்பு அம்சங்கள்: புத்தகங்கள், சாஃப்ட்வேர், மொபைல் செயலி, ஆன்லைன் கிளாஸ், குறைந்த கட்டணம், ஜோதிட முகாம்கள், பேரவை கூட்டங்கள், பட்டமளிப்பு விழாக்கள். புத்தகங்கள் என்று காணும் பொழுது
9 இது அனுப்பிச்சீங்களா? அதுக்கான நண்பன் பேஜோட இருக்கா?
அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி நிலை மாணவர்களுக்கு புத்தகங்கள் மிகவும் எளிமையாகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் மாணவர்கள் மற்றும் பாமர மக்கள் கூட புரிந்து கொள்ளும் அளவில் உள்ளது.
இந்த டிரைவர்ஸ். ஆ. ஆ. சரி.
ஜோதிடம் பயில மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய 5 பாட புத்தகங்கள் மற்றும் கையேடு புத்தகங்கள் சிறப்பான முறையில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இப்பாட புத்தகங்கள் இந்திய அரசாங்கத்தால் பதிப்புரிமை பெற்று இருப்பதும் மேலும் சிறப்பம்சங்களாகும். ஜோதிடம் எளிமையாக பயில நேரடி வகுப்புகள் மட்டுமல்லாமல் ஆன்லைன் வகுப்புகள் வாயிலாக நடத்தப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் ஜோதிட முகாம்கள் மற்றும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பேரவை கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இவை அனைத்தும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சிறப்பு அம்சங்கள் எனலாம். தமிழ் தேசம் முழுவதும் 90 மையங்களில் நேரடி பயிற்சியும் ஆன்லைன் வகுப்புகள் உலகளாவியாக நடைபெறுவது மேலும் மேலும் சிறப்பு எனலாம். ஜோதிட திறனுக்காக டெலிகிராம் வாய்ச்சாட்டின் வாயிலாக பேரவை கூட்டங்களை நடத்தி மாணவர்களை தகுநிலைப்படுத்துவது மற்றும் படித்து முடித்த மாணவர்களுக்கு இந்த பேரவையில் கலந்து கொண்டு மேலும் ஜோதிட வளர்ச்சியில் பயணிப்பது நமது நிறுவனத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். 6 மாதத்துக்கு ஒரு முறை மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நிகழ்த்துவதும் மிகுந்த பொருள் செலவில் அதனை வரவேற்பு கொடுத்து நிறுவனர் அதை வழிநடத்துவதும் மிக மிகச் சிறப்பான ஒன்றாகும். சாஃப்ட்வேர், மொபைல் செயலி, கணினி மென்பொருள் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய மற்றும் ஒரு சிறப்பு. ஜோதிட மாணவர்களுக்கான மொபைல் செயலி எனலாம். இச்செயலியில் பஞ்சாங்கம், கோச்சாரம், ஜாதக கணிதம், திருமண பொருத்தம், முகூர்த்தம் நிர்ணயம் போன்றவர்களுக்கு மிக எளிமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் மாணவர் செயலியில் ஜோதிட களஞ்சியம், கடவுளின் திருநாமங்கள் போன்றவை பயனுள்ள வகையில் அமைந்திருப்பது நமது சிறப்பம்சமாக எனலாம். கணினி மென்பொருள் இதில் ஜாதகம் கணிப்பதற்கும் ஜோதிடம் பார்ப்பதற்கும் ஜோதிட நண்பன் பேஜும் மேலும் திருமண பொருத்தம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இந்த கணினி மென்பொருள் ஜாதகம் கணிக்கும் முறைகள் மூலம் நேர விரயம் தவிர்க்கப்படுகிறது. மிக எளிமையாகவும் துல்லியமாகவும் கிடைப்பதற்கு எதுவாக இருப்பது சாதனையின் சிறப்பம்சமாகும். மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் வழங்கி வருகிறது. நிறுவனத்தில் உள்ள மூத்த வித்யாபதிகள் சேவைகள், அலுவலர்களின் சேவைகள் கால நேரம் பாராமல் செயல்படுவது மேலும் சிறப்பு.
நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் தாரக மந்திரம் தர்மத்தின் வழியில் செல்வோம், ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் சாதனைகளை உலகறியச் செய்வதே நம் கடமையாகும். அப்படிப்பட்ட ஜோதிடத்தை அனைத்து மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் உலகறிய செய்த பெருமை நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலய நிறுவனர் ஐயா அவர்களையே சாரும். இதற்கு காரணம் அவருடைய உழைப்பும் விடாமுயற்சியும் விருப்பமும் ஆகியவற்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இது அவருடைய சாதனை எனலாம். மேலும் நிறுவனம் 19ஆம் ஆண்டில் வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறது. நிறுவனம் மேலும் மேலும் சிறப்படைய அடியேனின் விருப்பமாகும். நன்றி உரை. அடியேனுக்கு ஜோதிட ஞானத்தை வழங்கி அதை பலருக்கும் வழங்கும் விதமாக ஆசிரியர் வாய்ப்பும் வழங்கி அழகு பார்த்து மகிழும் என நமது குருவாகிய மதிப்புக்குரிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு பொள்ளாச்சி மைய வித்யாபதியின் வணக்கங்களும் நன்றிகளும். மேலும் மேலும் நிறுவனத்தின் சேவை பயணம் சிறப்படைய எனது வாழ்த்துக்கள். ஐயா நன்றிங்க ஐயா.